Hi friends, Mahanadi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம பசுபதி நிவினை கால் பண்ணி மிரட்டியிருக்கார் போல இருக்கு. நிவின் வந்து குமரனுக்கு கால் பண்ணி கடையில் இருக்கீங்களா வீட்டில் இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. நான் கடையில் தாண்டா இருக்கேன், என்னாச்சு, ஏன் இவ்வளோ பதற்றமாக பேசுகிறேன் அப்படின்னும், நான் நேரில் வந்து பேசுகிறேனே அப்படின்னு நிவின் அங்கே கிளம்பி வராரு. அவர் வந்த உடனே அங்கே கங்கா இருக்கிறதுனால பேச வந்த விஷயத்தை அப்படியே பூசி மழுப்பிக்கிட்டு இருக்காரு. அவர் ஏதோ உங்ககிட்ட தனியாக பேசணும்னு நினைக்கிறாரு போல, நீங்கள் போய் பேசிட்டு வாங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம கங்காவே சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு ஒரு டீ ஷாப்புக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு சொல்லு நிவினு அப்படின்னும், நமக்கு எல்லாருக்குமே தெரியும் பசுபதி தான் வெண்ணிலாவோட மாமாவை கடத்தி வச்சிருக்கிறாரு அப்படின்னு. ஆனால் சோசியல் மீடியாவில் ஒரு வீடியோ ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு, அது என்னன்னு பாருங்க அப்படின்னு ப்ளே பண்ணி காமிக்கிறாங்க. அதில் வெண்ணிலாவோட மாமா விஜயை அரெஸ்ட் பண்ணுங்க, அப்படி அரெஸ்ட் பண்ணலன்னா நான் தற்கொலை பண்ணிக்குவேன், விஜய்க்கு பயந்து நான் வேற ஒரு இடத்துல ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்லாம் சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்காரு. ஸோ இதை போலீஸ்காரங்க பார்த்துட்டு விஜயை ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து தேட ஆரம்பிச்சிட்டாங்க. விஜயை அரெஸ்ட் பண்ணுற வரைக்கும் போலீஸ்காரங்க ஓய மாட்டாங்க. எல்லாத்துக்கும் மேலே இப்போ விஜயையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா நம்ம பசுபதியை கண்டுபிடிச்சும் பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். வெண்ணிலாவோட மாமா தற்கொலை பண்ணிக்குவேன்னு மிரட்டி வீடியோ போட்டிருக்காரு. இது பசுபதியோட வேலையாக இருக்கும்னு நமக்கு மட்டும்தான் தெரியும், போலீஸ்க்கு தெரியாது. வெண்ணிலாவோட மாமாவை கொலை பண்ணிட்டு அந்த பழியையும் விஜய் மேலே போடுறதுக்கு தான் இப்போ பசுபதி பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கான். அதனால நம்ம பேசாமல் பசுபதியை கண்டுபிடிக்கிற வேலையை இன்னும் துரிதப்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி, அதுக்கு ஏதாவது உனக்கு கிட்ட ஐடியா இருக்கா அப்படின்னு குமரன் கேட்குறாரு. இது ஸ்ட்ராங்காக வந்து எங்கெங்கேயோ போய் முடியும் போல இருக்கு அப்படின்னு பயப்படுறாங்க ரெண்டு பேருமே. அண்ணே நம்ம பதற்றப்படணும் தான் அவன் எல்லாத்தையும் பண்ணுறான். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம பதற்றப்படாமல் நான் போயிட்டு எங்கள் அம்மா கிட்ட கொஞ்சம் சிம்பத்தி கிரியேட் பண்ணி பேசினேன் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க பசுபதி இருக்கிற இடத்த வளருவாங்க. அப்படி நான் ஏதாவது ஒரு வகையில் கண்டுபிடிச்சி உனக்கு சொல்கிறேன். அப்போது விஜய்க்கு எப்படியாவது இன்ஃபார்ம் பண்ணி மூணு பேரும் அவன் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சி போகணும். யாராவது ஒருத்தராக போனால் கண்டிப்பாக அவனை சமாளிக்கவே முடியாது அப்படின்னு பேசுகிறாரு. சரி வினய், இது கங்கா முன்னாடியே சொல்லியிருக்கலாமே அப்படின்னு. அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, இந்த விஷயமெல்லாம் தெரிஞ்சு அவங்க பயப்பட வேண்டாம். இப்போவுமே சொல்கிறேன், ஏதாவது வேற ஒரு விஷயத்த சொல்லி, இல்லை கங்காவுக்கும் எனக்கும் ஏதோ சண்டைங்கிற மாதிரியும் அதை பற்றி ஏதோ உங்ககிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணாங்கிற மாதிரியும் கூட சொல்லிவிடு, அவங்க பேனிக் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிடா நான் பார்த்துக்கிறேன், நீ போ, எனக்கு சீக்கிரமாக ஃபோன் பண்ணுவேன்னு நான் எதிர்பார்த்துட்ருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் போகிறாங்க. என்னாச்சுங்க அப்படின்னு கங்கா கேட்கும்போது, அது வழக்கம் போல தான் யமுனா ஏதோ சண்டை போட்டிருப்பா போல இருக்கு, அதை பற்றி என்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறான்ட்டு, அது என்கிட்டயே சொல்லியிருந்திருக்கலாமே அப்படின்றாங்க. உங்ககிட்ட சொன்னால் நீ வருத்தப்படுவ, நீ ப்ரெக்னெண்ட்டாக வேற இருக்கல, அதனால தான் என்கிட்ட சொல்லிட்டு போகிறான். நான் யமுனா கிட்ட ஃபோனில் பேசிட்டேன், ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு மதியத்துக்கு மேலே வீட்டுக்கு வர சொல்லியிருக்கான் அப்படின்றாங்க. என்னாச்சு அப்படின்னு, இல்லை கங்கா யமுனா கிட்ட பேசுறதுக்கு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நானும் கூட வரவா அப்படின்னு, இல்லை நீ கடையில் இரு, அதிகமாக ட்ராவல்லாம் பண்ணக்கூடாது, அவ்வளோ தூரம் போகணும்ல, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு குமரன் சொல்லிட்டு இருக்காரு.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் காவேரியை தனியாக விடக்கூடாது, அம்மா போட்டிருக்குன்னும் போது கண்டிப்பாக ஆறுதலாக கூட யாராவது இருக்கணும் அப்படிங்கிற ஏக்கமெல்லாம் இருக்க தான் செய்யும். உடம்பு முடியாதப்ப தான் நம்ம யாராவது ஒருத்தவங்க கூட இருந்து பார்த்துக்கணுங்கிற அந்த தேவையே இருக்கும். அப்படி இருக்கும்போது நம்ம எங்கேயோ இருக்கிறது தப்பு அப்படின்ட்டு விஜய் வந்து காவேரியை பார்க்கறதுக்காக வீட்டுக்கு அவங்க இருக்கிற அந்த போர்ஷனுக்கு போயிட்டாங்க. ஆனால் காவேரி வேண்டாம் வேண்டாம்னு சொல்கிறாங்க. முதல்ல பரவாயில்ல யாராவது வந்தாங்கன்னா சமாளிச்சுக்கலாம் அப்படின்லாம் சொல்லிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா காவேரிக்கு தேவையானது எல்லாத்தையும் பண்ணுறாங்க. சாப்பாடு ஊட்டி விடுறது, ஹேண்ட் வாஷ் பண்ணி விடுறதுன்னு எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ சாரதா வரும்போது அவங்களுக்கு தெரியக்கூடாதுங்கிறதுக்காக இவங்க அப்படியே சமாளிக்க பார்க்குறாங்க. ஆனாலும் சாரதாவுக்கு தெரிஞ்சிருச்சு. ஆக்சுவலாக வந்து அவர் கதவு பின்னாடி ஒளிஞ்சிட்டு இருக்கிறத ஃபர்ஸ்ட் சாரதா பார்க்கறதில்ல தான். ஆனால் காவேரி முழிக்கிற மொழியில இல்லைம்மா விஜய் இங்கே தான் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கு இங்கே வந்தாரு அப்படின்னு கோவமாக கேட்குறாங்க வெளியே வந்துட்டு. அப்போது நம்ம காவேரி சொல்கிறாங்க, அவரோட திங்ஸ்லாம் இங்கே இருக்குது, எடுக்கிறதுக்கு வந்தார், அந்த நேரம் பார்த்து நீ உள்ளே வந்தியா, அதான் அவர் ஒரு மாதிரி பயந்து போய் ஒளிஞ்சிக்கிட்டாரு அப்படின்னு. என்னை பார்த்து பயந்து ஒளியிற டைப் அவரு அப்படின்னு சொல்லி கோவப்படுறாங்க. இந்த போர்ஷனை நம்ம கிட்ட கொடுக்கும்போதே காலி பண்ண சொல்லிட்டு எல்லாம் கொடுத்துருக்கணும் அந்த அம்மா. ஏன் தான் இந்த ஹவுஸ் ஓனர் அம்மா இப்படி இருக்குதோ தெரியல, வா அவங்க காலி பண்ணிட்டு போகட்டும், அதுக்கப்புறம் உள்ளே வருவேன் அப்படின்றாங்க. நான் எப்படிம்மா அங்கே வர முடியும், கங்காக்கு வேறு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. சும்மா ஓவராக பண்ணாதடி, அத்தை தான் ஏதோ சொல்கிறாங்கன்னா அதுக்காக நீ உன்னை தனியாக விட்டுற முடியுமா, நீயும் என் பிள்ளை தானே வா அப்படின்றாங்க. இல்லைம்மா என் மேலே வெயில் பட்டாலே எனக்கு ஒரு மாதிரி உடம்பெல்லாம் குத்துது, நான் உள்ளவே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து அவரோட பேக்கை எடுத்துகிட்டு கீழே கிளம்புறாங்க. தம்பி ஒரு நிமிஷம் அப்படின்னு சாரதா கூப்பிட்டு, சீக்கிரமாக அந்த பசுபதியை பிடிச்சி போலீஸில் ஒப்படைக்கிற வழியை பாருங்க, இல்லாட்டினா இதே மாதிரி நீங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு போயிடுறாங்க. என்ன சொல்ல வராங்க அத்தனை புரியலையே அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நடந்து போயிட்டு இருக்கும்போது மாஸ்க்லாம் போட்டு தான் போறாரு. அப்போ காவேரிக்கு ஃபோன் பண்ணி அத்தை என்ன சொல்றாங்க, சீக்கிரமா வெண்ணிலாவோட பிரச்சனையை முடிச்சுட்டு வந்து காவேரியை கூட்டிட்டு போய் வாழ பாருங்கன்னு சொல்றாங்களா அப்படின்னு. உங்களுக்கு அப்படிதான் புரியும், வீட்டில் எல்லாருக்கும் பிரச்சனை, பசுபதினால எங்களுக்கும் பிரச்சனை இல்லை, அதான் அந்த பிரச்சனையை நீங்க சீக்கிரமா சரி பண்ணுவீங்களாமா, உங்க மாமியாரோட கட்டளை அப்படின்னு காவேரி சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பா ஏதோ லைனுக்கு நிவின் வராரு, நான் அப்புறம் பண்றேன் அப்படின்ட்டு விஜய் வந்து ஃபோனை கட் பண்ணிட்டு காவேரியோட ஃபோனை இப்போ நிவினோட காலை அட்டன் பண்ணி பேசுறாங்க. விஜய் பசுபதி இருக்கிற இடம் தெரிஞ்சிருச்சு, நான் லொக்கேஷன் அனுப்புறேன் நீங்க வாங்க அப்படின்னு சொல்றாங்க. நிஜமாவா அப்படின்ட்டு. ஆமா நீங்க சோசியல் மீடியால ஒரு வீடியோ ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு பார்க்கலையா அப்படின்றாங்க. பார்த்தேன் பார்த்தேன், காவேரி இருந்தா, காவேரி கூட இருந்தேன், காவேரி பார்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி தான் நான் அவகிட்ட இதை பத்தி எதுவும் காமிச்சிக்கல அப்படின்னு சொல்றாங்க. ஆனா எவ்வளோ திமிரு பார்த்தீங்களா அவருக்கு அப்படின்றாங்க. அவர் வேற, அவனுக்கெல்லாம் மரியாதை வேறையா, என் மாமான்னு சொல்லிக்கிறதுக்கே எனக்கு அசிங்கமா இருக்கு, சீக்கிரமாவே அவனை பிடிக்கணும், இல்லாட்டினா உங்களை தான் சீக்கிரமா போலீஸ் பிடிப்பாங்க, உங்களை வலை வீசி தேடிக்கிட்டு இருக்காங்க சிட்டி போலீஸ் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சரி நான் வந்துடுறேன், லொக்கேஷன் ஷேர் பண்ணுங்க அப்படின்னு விஜய் வந்து ஃபோனை வச்சிடுறாரு. இப்போ காவேரி திரும்பவும் ஃபோன் பண்றாங்க. என்னாச்சுங்க, எதுக்காக நிவின் கால் பண்ணாரு அப்படின்னு. பசுபதி இருக்கிற இடம் ஏதோ துப்பு கடிச்சிருக்காமா, போய் பார்த்துட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இரு காவேரி நான் பண்றேன் அப்படின்ட்டு. இவங்களுக்கு டென்ஷனு, பட் உடம்பு முடியாமல் இருக்கிறதுனால வெளியவும் போக விட மாட்டாங்க வீட்டில் இருக்கிறவங்கன்னு சொல்லி பல்ல கடிச்சிக்கிட்டு உள்ளவே இருக்காங்க.
அதுக்கப்புறம் நம்ம நிவின் பார்த்தீங்கன்னா ஒரு கார் எடுத்துகிட்டு வராரு. அவரோட காரும் கிடையாது, விஜயோட காரும் கிடையாது, வேற ஒரு காரு. ஏன்னா அதில் வந்தால் தான் போலீஸ்க்கு சந்தேகம் வராது அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா நிவினையும் வந்து போலீஸ் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காங்க, ஒரு வேளை இவங்க பேசிக்குவாங்களோ ரிலேட்டிவ்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால வேற ஒரு கார் எடுத்துகிட்டு வந்து இப்போ 3 பேரும் காரில் உட்காந்து பேசுகிறாங்க. எப்படி பசுபதி இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிங்க, எப்படி தெரிஞ்சது, கன்ஃபார்ம் தானா அப்படின்லாம் சொல்லிட்டு. ஆமாம் கன்ஃபார்ம் தான், எங்கள் அம்மா கிட்ட நான் போய் பேசினேன், யமுனாவை நாலு திட்டு திட்டுற மாதிரி பேசினேன், எங்கள் அம்மாவுக்கு தான் யமுனாவை பிடிக்காதே அப்படி சொல்லும்போது போயும் போய் அந்த குடும்பத்தில் போய் பொண்ணு எடுத்தியாடா அப்படின்னு சொன்னாங்க. அப்படியே அவங்க வழியிலேயே போனேன் சொல்லிட்டாங்க அப்படின்ட்டு. எப்படி எங்கே இருக்கான் அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே பைபாஸில் ஏதோ ஒரு ரைஸ் மில் இருக்காமா, அந்த ரைஸ் மில் கோடவுனில் அண்டர் கிரவுண்டில் அந்த வெண்ணிலாவோட மாமாவை கூட்டிகிட்டு போய் அங்கே வந்து பயத்தில் தங்கியிருக்கிறாங்கன்ற மாதிரி சொன்னாங்க அப்படின்ட்டு. நமக்கு தான் தெரியும் வெண்ணிலாவோட மாமாவை அவன் கடத்திட்டு போயிருக்கான்னு, ஆனால் உங்கள் அம்மாவுக்கு தெரியாது இல்லடா அப்படின்னு நம்ம குமரன் கேட்குறாரு. ஆமாம், அவங்க இன்னமும் வெண்ணிலா தற்கொலை தான் பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியும் விஜய் தான் அதுக்கு காரணம், ஆனால் பசுபதியை போலீஸ் தேடிக்கிட்டு இருக்கிறதுனால பயந்து போய் ஒளிஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு எங்கள் அம்மா நினச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ எப்படி நம்ம கண்டுபிடிச்சிருவோம்ல அப்படின்றாங்க. கண்டுபிடிச்சி தான் ஆகணும். இப்போ நம்ம கண்டுபிடிக்கல கோட்டை விட்டுட்டோம் அப்படின்னா மறுபடியும் எப்பவுமே நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. வீடியோ வேற வெண்ணிலாவோட மாமாவை இந்த மாதிரி எடுத்து அனுப்பிச்சிருக்கான், கண்டிப்பாக வெண்ணிலாவோட மாமாவை போட்டு தள்ளுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. இதை நான் ரொம்ப ஆரம்பத்திலேயே வந்து கெஸ் பண்ணேன், என்னமோ தெரியல இத்தனை நாள் எடுத்துக்கிட்டான் டைம் ஆவன் அப்படிங்கிற மாதிரி விஜய் சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் இடையில ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து போலீஸ் என்ன பிடிச்சிட்டாங்கன்னா கூட நீங்கள் 2 பேரும் இந்த விஷயத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிடணும் அப்படின்ற மாதிரி விஜய் சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கு தானே ப்ரோ இவ்வளோ முயற்சியுமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க நம்ம நிவினுமே. இப்போ இவங்க 3 பேருமே அந்த பைபாஸில் இருக்கிற ரைஸ் மில் கிட்ட போயிட்டாங்க. ஆனால் நம்ம காரில் போனோம்னா அவங்களுக்கு தெரிஞ்சிரும் அப்படின்னு யோசிச்சு காரை கொஞ்சம் தூரமாகவே நிறுத்திட்டு போகிறாங்க. போகும்போது பசுபதி வந்து ஏதோ எதார்ச்சியாக வெளியே வராரு. வரும்போது இவங்களை பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு ஓடி போய் உள்ளே ஒளியிறாங்க. இவங்க வேற எங்கேயும் வெளியே போகிறதுக்கும் வழி இல்லை, ஒரே வழி தான் இருக்குது, உள்ளே போய் ஒளிஞ்சிடுறாங்க. இப்போ 3 பேரும் எப்படி ஓடுறா பாருங்க அப்படின்னு சொல்லி சுற்றி வளைச்சி உள்ளே போயிடுறாங்க. இவங்க போனதுக்கப்புறம் அங்கே நிறைய சண்டை நடக்குது, ஃபைட்டு, ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிறாங்க, பயங்கரமாக அடியெல்லாம் விழுகுது. அங்கே இருக்கிறத தூக்கி தூக்கி மேலே போடுறது எஸ்கேப் ஆகிறதுக்காக. அப்புறம் வெண்ணிலா மாமாவோட கழுத்தில் கத்தியை வச்சுக்கிட்டு நீங்கள் பக்கத்தில் வந்தீங்க நான் குத்திருவேன் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய ரவுடி மாதிரி வீராப்பாக பேசினேன். இன்னைக்கு என்ன இந்த மாதிரி மோசமாக ஒரு வயசானவரை வச்சு அவரை குத்திருவேன் அப்படி இப்படின்னு சொல்லி என்கிட்ட மிரட்டிக்கிட்டு இருக்க அப்படின்னு விஜய் கேட்குறாரு. நீ என்னை டைவர்ட் பண்ணுறதுக்கு தான் பேசுகிறேன்னு எனக்கு தெரியும் தம்பி, என்னோட பிளானே அதுதான், இவரை கொலை பண்ணிட்டு பழியை உன் மேலே போடுறது தான், நான் போலீஸ்க்கு இப்போவே ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு பயத்தில் அவர் பாட்டுக்கு பேசுகிறாரு. போலீஸுக்கு ஃபோன் பண்ணி என்ன சொல்லுவ பசு அப்படின்னு நம்ம விஜய் கேட்குறாரு. போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி விஜய்க்கு பயந்து தான் நானும் வெண்ணிலாவோட மாமாவும் ஒரு இடத்துல பதுங்கி இருந்தோம், எப்படியோ கண்டுபிடிச்சிட்டாங்க, எங்களை கொலை பண்ண போகிறாங்க, சீக்கிரமாக வாங்கன்னு சொல்லுவேன் அப்படின்றாங்க. இதை கேட்ட உடனே விஜய் பயங்கரமாக சிரிக்கிறாரு. அதே நேரத்தில் நம்ம குமரனையும் நிவினையும் சைகையில் அந்த பக்கம் போய் ரவுண்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இருந்தாரு. ஸோ அவங்க போயிட்டு பின்னாடி நின்றுட்டாங்க.
நீ அப்படிலாம் சொன்னால் போலீஸ் உன்னை நம்பிடுவாங்களா அப்படின்னு சிரிக்கிறார் இவர். நம்புவாங்கடா, நீ சிரிக்கிறது இன்னும் கொஞ்ச நேரம் தான் ஆகும், சிரிப்பை வேணா வீடியோ எடுத்து வச்சுக்கோ, உன் வாழ்க்கையிலே நீ கடைசியாக சும்மா விளையாட்டுக்கு சிரிக்கிற விஷயம் கூட இதுவாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. உடனே வாயை ஒருத்தரும் கையை ஒருத்தரும் குமரனும் நிவினும் பிடிச்சிடுறாங்க பசுபதியை. இப்போ வெண்ணிலாவோட மாமா கட்டை அவுத்துடுறதுக்கு விஜய் ஓடி போய் கட்டை அவுத்து அந்த கட்டவே நம்ம பசுபதியோட காலுக்கு போட்டுடுறாங்க. ஸோ ஓட முடியாது அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் முதுகில் ஒரு குத்து குத்தி உட்கார வச்சிடுறாங்க. நீ இந்த வயசுலையும் இவ்வளோ ஹெல்த்தியாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கிண்டலாக நக்கலாக பேசிட்டு இருக்காங்க. நீ போலீஸ்க்கு ஃபோன் பண்ணலை, இன்னும் கொஞ்ச நேரத்தில் போலீஸ் வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் போலீஸ்க்கெல்லாம் ஒன்றும் ஃபோன் பண்ணலை, நீ அப்படி நினச்சிட்டியா? தப்பு என் மேலே இருக்குன்னு தெரிஞ்சும் நான் ஏன் போலீஸை வர வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. யோ எதையாவது ஒழுங்காக செய்கிறியா, இல்லை சொல்கிறத ஏதாவது செய்கிறியா, நீ ஏனையா ஏன் இப்படி இருக்க அப்படின்லாம் சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி, நீங்கள் என்னை வலை வீசி தேடிக்கிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், நான் இருக்கிற இடத்த சொல்கிறேன், நீங்கள் வர முடியுமா அப்படின்றாங்க. போலீஸை அலைய விடுறியாடா நீ அப்படின்னு திட்டிட்டு இருக்காங்க அவங்க. நிஜமாவே நான் அரெஸ்ட் ஆகுறேன், நீங்கள் வாங்க நேரில் அப்படின்னு சொல்லி வர வைக்கிறாங்க. வரும்போது அதாவது பர்டிகுலர் இடத்த சொல்கிறதுக்கப்புறம் அவங்களும் வராங்க. வந்ததுக்கப்புறம் பசுபதியை கூட்டிகிட்டு போகிறாங்க வெளியே. இவங்க வெண்ணிலாவோட மாமாவையும் பசுபதியும் உடம்பெல்லாம் ரத்த காயம் எல்லாருக்குமே. அப்புறம் பார்த்தீங்கன்னா போலீஸ்காரங்க என்ன நடந்துச்சுங்க அப்படின்னு கேட்குறாங்க. நடந்ததை பற்றி இவங்களும் சொல்கிறாங்க, அடிதடி சண்டைலாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நிவின் சொல்கிறாரு, எல்லா தப்பும் பசுபதி தான் பண்ணிட்டான் அப்படின்னு தெரிஞ்சும் கூட நீங்கள் விஜயை அரெஸ்ட் பண்ணுறதுக்காக இவர் போட்ட வீடியோவை பார்த்துட்டு சுற்றிக்கிட்டு இருந்தீங்களே சார், இப்போ இந்த ஆளை முடிஞ்சால் நீங்கள் அடித்து உண்மையை வர வைங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நிவின் சொல்கிறாரு. இதை கேட்டு போலீஸ் இருந்துட்டு யார்கிட்ட பேசுகிறேன்னு தெரியுதாப்பா, கொஞ்சம் பார்த்து பேசுவா அப்படின்னு. நிவின் இருங்க நான் பேசிக்கிறேன் அப்படின்னு நம்ம விஜய் சொல்கிறாரு. சார் இங்கே பாருங்க, வெண்ணிலா தற்கொலை பண்ணிக்கல, எப்படியும் வெண்ணிலா உயிர் பொழைச்சிருவாங்கன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க, நான் டாக்டர் கிட்ட பேசிட்டேன், இப்போது அவங்க கண் விழிச்சதுக்கு அப்புறம் வாக்குமூலம் கொடுப்பாங்க, அது வரைக்கும் என்னையும் வேணா நீங்கள் அரெஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க, ஆனால் பசுபதியை வெளியே விடவே விடாதீங்க, ஏன்னா வெண்ணிலாவோட மாமாவை போட்டு தள்ளிட்டு அந்த பழியை என் மேலே போடுறது தான் இந்த ஆளோட பிளான் அப்படின்ட்டு, உங்களை மட்டும் எப்படி சார் நாங்கள் நம்ப முடியும் அப்படின்றாங்க. வெண்ணிலா என்னால் தற்கொலை பண்ணிக்கிச்சுன்னு தான் என் மேலே கேஸு, ஆனால் நான் கொலை பண்ணேன்னு கேஸ் இல்லைல்ல, ஆனால் இவர் மேலே நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், இந்த ஆள் தான் வெண்ணிலாவை வேலையிலேருந்து தள்ளி விட்டதே அப்படின்னு, அதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சார் இதெல்லாம், வெண்ணிலா வந்து சொல்லிச்சான் அவங்க கிட்ட என்னால் தான் தற்கொலை பண்ணிக்க போகிறேன்னு அப்படின்றாங்க. சொல்லலை தான், ஆனால் அதுதானே உண்மை அப்படின்றாங்க. அதாவது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தானே அது, ஏற்கனவே அவங்க மீடியாலெல்லாம் சொல்லியிருந்தாங்களே அப்படின்றாங்க. சொல்லியிருந்தாங்க, அதை யூஸ் பண்ணி இவங்க ஏன் அந்த பொண்ணை என்னை பழி வாங்குறதுக்காக மேலேருந்து தள்ளி விட்டுருக்க கூடாது அப்படின்னு விஜய் கேட்குறாரு. உங்கள் தரப்புல இருந்து நீங்கள் பேசுறது எல்லாமே கரெக்டு தான், ஆனால் எங்கள் சைட்ல இருந்து யோசிச்சு பாருங்க, சட்டப்படி தான் நாங்கள் எதுவாக இருந்தாலும் மூவ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. சார் நீங்கள் இப்போவே மீடியாவை கூப்பிடுங்க, எங்களை அரெஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படிங்கிறத நீங்கள் மீடியாவில் சொல்லிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவும் நல்ல யோசனை தான், அப்போ தான் எனக்கு மேலிடத்துலேருந்து ப்ரெஷர் இல்லாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லி மீடியாக்காரங்களை வச்சு ஃபோட்டோ வீடியோலாம் எடுத்துடுறாங்க. ஸோ இப்போ வந்து பசுபதி சொல்கிறாரு, விஜய்னால தான் வெண்ணிலா தற்கொலை முயற்சி பண்ணாங்க அப்படின்னு. ஆனால் விஜய் சொல்கிறாரு, என் மேலே என்ன பழி வாங்குறதுக்கும் என் மேலே பழி போடுறதுக்கும் வெண்ணிலாவை மாடியிலிருந்து தள்ளி விட்டது பசுபதி தான் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. ஸோ இதில் வந்து எது உண்மைங்கிறது விசாரிச்சு தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி நம்ம போலீஸ் சொல்லிட்டு இவங்களை ரெண்டு பேருமே அரெஸ்ட் பண்ணி போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிட்டு போயிடுறாங்க. ஏன்னா பசுபதி இப்போ வரைக்குமே உண்மையை சொல்லலை அப்படிங்கிறது தான். அப்போ வெண்ணிலாவோட மாமாவை பார்க்குறாங்க நம்ம நிவினும் குமரனும். ஏன் சார் இப்போவாது நீங்கள் உண்மையை சொல்லியிருக்கலாம்ல அப்படின்ட்டு. நான் உண்மையை சொன்னால் கண்டிப்பாக அவன் என் குடும்பத்தை ஏதாவது பண்ணிடுவான் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் குடும்பமா, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு. அன்றைக்கே நீங்கள் பார்த்தீங்கல்ல தம்பி, என் குடும்பத்தை போட்டு தள்ளிடுவேன்னு மிரட்டி தான் என்னை போய் சொல்ல வச்சிருக்கான் அந்த ஆள் அப்படின்றாங்க. ஆனால் எங்களுக்கு உண்மை தெரியுமே அப்படின்ட்டு. உங்களுக்கு உண்மை தெரியும்னு அவனுக்குமே தெரியும், ஆனால் நான் சொல்லலைன்னு தான் அவன் நினச்சிட்டு இருக்கான். இப்போ கூட நான் சொன்னேன்னு தெரிஞ்சதுன்னா அவன் ஒரே ஒரு கண் ஜாடையில் அவன் என் குடும்பத்தை போட்டு தள்ளிடுவான் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் பயப்படாதீங்க, நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை என் ஃபேமிலிக்கு நான் ஃபோன் பண்ணி பார்த்துட்டேன், மெசேஜ் பண்ணி பார்த்துட்டேன், அக்கம் பக்கம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி பார்த்துட்டேன், அவங்க அந்த வீட்லேயே இல்லை, இவன் என்ன பண்ணான்னு தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. கவலைப்படாதீங்க, நான் ஆள் அனுப்புகிறேன், நான் அவங்கள எப்படியாவது காப்பாற்றுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை தம்பி, நான் பார்த்துக்கிறேன் அந்த விஷயத்த, நீங்கள் இதில் எதுவுமே பண்ணாதீங்க. முடிஞ்சால் என்ன ஹாஸ்பிட்டலுக்கு, எந்த ஹாஸ்பிட்டல்னு எனக்கு தெரியல, வெண்ணிலா இருக்கிற ஹாஸ்பிட்டலில் மட்டும் கூப்பிட்டு போய் விட்டுடுங்க, அந்த பிள்ளையோட நிலைமை என்னென்னு நான் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வெண்ணிலாவோட மாமாவை நம்ம நிவினும் குமரனும் கூட்டிகிட்டு போய் அந்த ஹாஸ்பிட்டலில் விடுறதுக்கு போகிறாங்க. அங்கே போனால் வெண்ணிலா கண் விழிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு அவங்களுக்கு பயங்கர ஆச்சரியம். நிஜமாவா அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலாவோட மாமா உள்ளே ஓடுறாங்க. வெண்ணிலா இப்போ உண்மையை சொன்னாலும் கூட வெண்ணிலாவையும் போட்டு தள்ளிடுவான், டாக்டரு நர்ஸே வந்து அவனுக்கு இங்கே ஏதோ ஆள் செய்கிறாங்களாமா, அவங்கள வச்சு ஏதாவது பண்ணிடுவேன்னு சொல்லியிருக்கான், என் குடும்பத்தையும் போட்டு தள்ளிடுவேன்னு சொல்லியிருக்கான் தம்பி அப்படின்னு நிவின் கிட்ட சொல்கிறாங்க நம்ம வெண்ணிலாவோட மாமா. என்ன சொல்கிறீங்க, ஹாஸ்பிட்டல்லே அவனுக்கு ஆள் இருக்காங்களா, தனியாக வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் சொல்லுங்கள், இப்போ சொல்லுங்கள் என்ன சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு நிவின் வந்து குமரனுக்கு சைகை பண்ணுறாங்க வீடியோ எடுக்க சொல்லி. ஃபோனை கேமரா ஆன் பண்ணி பேக்கெட்டில் வச்சுக்கிறாரு குமரன். இப்போ அவர் சொல்கிறாரு, ஆமாம் தம்பி, இந்த ஹாஸ்பிட்டல்லையே பசுபதிக்கு வேலை செய்கிறதுக்கு ஆளுங்க இருக்காங்களாமா, அவங்கள வச்சே வெண்ணிலாவையும் போட்டு தள்ளிடுவேன், உன்னையும் ஏதாவது பண்ணிட்டு விஜய் மேலே பழியை போட்டுருவேன், அதுக்கும் மேலே உன் குடும்பத்தையும் நான் ஒருத்தர் கூட உயிரோட விடவே மாட்டேன், என்னை மட்டும் மாட்டி விடணும்னு நினச்சிங்கண்ணான்னு சொல்லி என்னை மிரட்டி வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி அதெல்லாம் இருக்கட்டும், நிஜமாவே வெண்ணிலாவை மேலேருந்து தள்ளி விட்டது பசுபதி தானா, இல்லை நீங்களே தள்ளி விட்டுட்டு பசுபதி மேலே பழி போடுறீங்களா அப்படின்னு நம்ம நிவின் கேட்குறாரு. ஐயோ தம்பி, என் பிள்ளை அது, என்னோட அக்காவோட உருவத்தை அவகிட்ட நான் பார்க்குறேன், அவள் என் பிள்ளை மாதிரி இல்லை, அவளை போய் நான் அந்த மாதிரி பண்ணுவேன், அவளுக்காக தானே நான் அங்கேருந்து கிளம்பி வந்தேன், அந்த பொண்ணு ஏன் இப்படி பண்ணீங்க, விஜய்க்கும் எனக்கும் ஒரு சின்ன ஃப்ரெண்ட்ஷிப் கூட இல்லாமல் பண்ணிட்டீங்களே, உங்கள் பழி வாங்குற எண்ணத்துக்கு எங்களை எல்லாம் இந்த மாதிரி பலிகடை ஆக்கிட்டீங்களே அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளை நியாயம் கேட்டுச்சு. என்னையவே சட்டியை பிடிக்கிறியா அப்படின்னு கோபத்தில் பிடிச்சி தள்ளுனாரு. வெண்ணிலா கீழே போய் விழுந்துட்டா. அவளுக்கு என்னமோ ஏதோன்னு கூட யோசிக்காம அடுத்து என்ன பண்ணுறதுன்னு இவங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்க. வெண்ணிலாவுக்கு இன்னும் உயிர் இருக்குது, எப்படியாவது ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போய் சேர்த்துங்கன்னு நான் கேட்டதுக்கு அதெல்லாம் முடியவே முடியாது, அவள் போகிறதுக்குள்ளே செத்து போயிடுவா, உன் குடும்பத்தையாவது நீ காப்பாற்றிக்கணும்னு முயற்சி பண்ணு அப்படின்லாம் சொல்லி சொன்னாங்க. ஹாஸ்பிட்டலில் சேர்த்துங்க, நீங்கள் என்ன சொன்னாலும் நான் செய்கிறேன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் தான் வெண்ணிலாவை ஹாஸ்பிட்டலுக்கே கூப்பிட்டு வந்து சேர்த்துனாங்க. ஆனால் இங்கேயும் ஹாஸ்பிட்டல்லையும் அவன் சொல்கிறத செய்யறதுக்கு இங்கே ஆளுங்க இருக்காங்க, அவங்க சொல்கிறது தான் நடக்கும், நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. வெண்ணிலா கண் விழிச்சா கண்டிப்பாக அவளை போட்டு தள்ளிடுவான், டாக்டர் கிட்ட சொல்லி ஏதாவது பண்ணுங்க தம்பி அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்காங்க. கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி வீடியோவை ஆஃப் பண்ணிட்டு காமிக்கிறாங்க. நீங்கள் பேசினது எல்லாமே ரெக்கார்ட் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு, தம்பி தம்பி இந்த விஷயம் வெளியே வந்துச்சுன்னா பசுபதி கண்டிப்பாக வெண்ணிலாவை என் குடும்பத்தை போட்டு தள்ளிடுவான் அப்படின்னு சொல்கிறாங்க. நடக்கிறது என்னன்னு நாங்கள் பார்த்துக்குறோம், உங்கள் ஃபேமிலி எங்ககிட்ட தான் இருக்குது, நீங்கள் பயப்படாதீங்க அப்படின்னு சொல்கிறாரு நம்ம நிவின். என்ன சொல்கிறீங்க அப்படின்ட்டு. ஆமாம், ஏற்கனவே விஜயும் நானும் பேசின விஷயம்தான், உங்கள் ஃபேமிலியை போட்டு தள்ளுற பிளானில் தான் பசுபதி இருக்கிறான்னு தெரிஞ்சு அவன் ஆக்சுவலாக உங்களை மிரட்டினான். ஆனால் நாங்கள் உங்கள் ஃபேமிலியை காப்பாற்றுறதுக்காக வேறு இடத்துல சேஃபாக வச்சுருக்கோம், நீங்கள் பயப்படாதீங்க. வெண்ணிலாவை ஏற்கனவே ட்ரீட் பண்ணிட்டு இருந்த ஒரு டாக்டரை தான் இங்கே அப்பாயிண்ட் பண்ணியிருக்கு, அவர் தான் இப்போ வெண்ணிலாவை பார்த்துட்டு இருக்காரு, அதனால தான் வெண்ணிலா குணமாகவும் ஆக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்க கொடுத்த ட்ரீட்மெண்ட்டில் வெண்ணிலா கண்ணை கூட விழிக்கலன்னு ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதுக்கு மேலே நீங்கள் எந்த விதத்துலையும் பயப்படாதீங்க, நீங்கள் இந்த கொடுத்துருக்கிற வாக்குமூலம் ரொம்ப முக்கியம். வெண்ணிலா கண் விழிச்சதுக்கப்புறம் அவங்களும் இதையே சொன்னாங்க அப்படின்னா இந்த ஆதாரத்தை போய் போலீஸ் எடுத்துப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம குமரனும் நிவினும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. வெண்ணிலாவோட மாமா சொன்னது எல்லாத்தையும் பசுபதி முன்னாடியும் விஜய் முன்னாடியும் போட்டு காமிக்கிறாங்க நம்ம நிவின். அவங்களுக்கு பயங்கர ஆச்சரியமா இருக்கு, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு அவனை அப்படின்னு சொல்லி பசுபதி வந்து அந்த கம்பிகளவே இடிக்கிறாங்க, உடைக்கிறதுக்கு பார்க்குறாங்க. யோ சும்மா இல்லைன்னு வச்சுக்கோங்க, வேற ஏதாவது பண்ணிடுவேன், அமைதியா நில்லையா அப்படின்னு சொல்லி போலீஸ் திட்டுறாங்க. அதுக்கப்புறம் இந்த ஆதாரத்தை வச்சு பெருசாக எங்களால் எதுவும் பண்ண முடியாது, ஏன்னா இந்த ஆள் ஒரு டைமில் விஜயை பழி ஒரு மாதிரி அவங்க மேலே பழியாக சொல்கிறாங்க, அவர்னால தான் வெண்ணிலா தற்கொலை பண்ணுச்சு அப்படின்னு ஒரு பக்கம் இந்த மாதிரி சொல்கிறாரு. நாங்கள் எதை நம்புறது, எங்களால் இதை வந்து ஜஸ்ட் ஒரு சாட்சியாவோ இல்லை ஆதாரமாவோ எடுத்துக்கலாம், ஆனால் இதனால மட்டுமே விஜயை எங்களால் காப்பாற்ற முடியாதுன்னு போலீஸ்காரங்க சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் வெண்ணிலா கண் விழிச்சிட்டாங்க சார், சீக்கிரமாகவே அவங்க குணமாயிருவாங்கன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. அந்த பொண்ணு குணமாயிட்டு எல்லா உண்மையும் சொல்லும், அதுவும் இதே மாதிரி தான் சொல்லும், நீங்கள் வேணும்னா பாருங்க, அதனால தான் சொல்கிறேன் இந்த ஆதாரத்தை நீங்கள் வச்சுக்கோங்கன்னு சொல்லி அவங்களுக்கு அனுப்பி விட்டுடுறாங்க. வெண்ணிலா கண் விழிச்சிட்டாளா அப்படின்னு விஜய் ஆர்வமாக கேட்குறாரு. போலீஸ் அதை நோட் பண்ணுறாங்க. ஆமாம், அந்த பொண்ணுக்கு எந்த உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லைன்னு டாக்டர் சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அந்த போலீஸ் வந்து விஜயோட ரியாக்ஷனை பார்க்குறாங்க. இந்த பையன் போய் அந்த பொண்ணை இந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு ஆளாக்கியிருப்பானா, இந்த பொண்ணு தான் ஏதோ தப்புங்கிற மாதிரி போலீஸ்காரங்களும் புரிஞ்சுக்கிறாங்க. இப்போ பசுபதி கிட்ட போய் கேட்குறாங்க, எதுக்காக அந்த பொண்ணை கீழே தள்ளி விட்ட அப்படின்னு. சார் அவங்க ஏதோ ஃபேக்காக ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வராங்க, அந்த ஆளை மிரட்டி அவன் பார்த்தல பதறிட்டு பேசுகிறான், அவங்ககிட்ட ஏதோ மிரட்டி தான் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க, விஜய் கிட்டேருந்து என்னை காப்பாற்றுங்கன்னு தான் அவன் என்கிட்ட ஓடி வந்தான், ஆனால் இப்போ வேற மாதிரி பேசியிருக்கான் அப்படின்னு சொல்லி பசுபதி சொல்கிறாங்க. இதை பார்த்தா பயந்து சொன்ன மாதிரி தெரியல, அதாவது அவங்களுக்கு பயந்து சொன்ன மாதிரி தெரியல, நீ ஏதாவது பண்ணிடுவேன்னு பயந்து அவன் இவங்க கிட்ட ஹெல்ப் கேட்டிருக்கான்னு தான் நல்லாவே தெரியுது. இதுவே வந்து நல்லா ஆதாரமாக எடுத்துக்குவாங்க பட் அந்த பொண்ணு வாக்குமூலம் கொடுத்துச்சுன்னா தான் உன் மேலே இருக்கிற அந்த கேஸு ஸ்ட்ராங் ஆகும், அதுக்காக தான் நாங்கள் வெயிட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸ் வெண்ணிலாவை பார்க்கறதுக்காக போகிறாங்க. அவங்க கான்சியஸில் தான் இருக்காங்க. பட் இப்போதைக்கு அவங்கக்கிட்ட நீங்கள் எந்த வாக்குமூலமும் கேட்கக்கூடாது, திரும்பவும் அவங்க கான்சியஸ் போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. அதனால போலீஸ்காரங்க வெயிட் பண்ணுறாங்க. ஸோ நடந்த எல்லா விஷயத்தையும் டிவியில் நியூஸில் வந்துட்டுருக்கு. இங்கே சாரதா வீட்டில் காவேரின்னு எல்லாருமே பார்த்துட்ருக்காங்க, ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. காவேரி மட்டும்தான் ஃபோனில் பார்த்துட்ருக்காங்க, மற்ற எல்லாரும் டிவியில் பார்த்து சூப்பர் இப்போயாவது அவன் மாட்டினானே அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. இதை தொடர்ந்து அப்படின்னும் போது கண்டிப்பாக பசுபதி ஜெயிலுக்கு போயிடுவார், வெண்ணிலா குணமாயிருவாங்க. நம்ம விஜயும் காவேரியும் எதிர்பார்த்த மாதிரியே வெண்ணிலா நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா வாழணும் அப்படின்னு வாழ்த்துட்டு அவங்களா மூவ் ஆன் பண்ணி கிளம்பி போகிற மாதிரி, அதாவது எந்த வித வருத்தமும் இல்லாமல் மூவ் ஆன் பண்ணி கிளம்பி போகிற மாதிரியான ஒரு கதைக்களத்தை அமைச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். வெண்ணிலாவுக்கு மறுபடியும் ஒரு உயிர் பிச்சை கொடுத்துருக்காரு விஜய் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா பசுபதி சொன்ன டாக்டர்ஸ் வந்து அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டு ஒழுங்காக கொடுக்கவே இல்லை. ஏன்னா அவங்கள உயிர் பழைக்கவே வைக்கக்கூடாதுன்னு தான் சொல்லி வச்சுருந்தாரு. செத்துட்டாங்க அப்படிங்கிறத முழுசாக சொல்லவும் சொல்லாமல் அப்படி மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ பசுபதி தான் ஏற்கனவே வெண்ணிலாவை ட்ரீட் பண்ணிட்டு இருந்தா அந்த டாக்டரை கூட்டிகிட்டு வந்து இங்கே ட்ரீட்மெண்ட் பார்க்க வச்சாங்க. இது எதுவுமே வந்து போலீஸ்க்கும் தெரியாமல் மற்றவங்களுக்கும் யாருக்கும் தெரியாமல் மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாங்க நிவினும் நம்ம விஜயும். ஸோ அதுதான் வந்து இந்த விஷயம் சக்ஸஸ்ஃபுல் ஆனதுக்கு காரணமே. இப்போது வெண்ணிலாவும் சீக்கிரமாகவே குணமாயிருவாங்கன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. அவங்க உண்மையை சொல்லிடுவாங்க அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் தான் காவேரிக்குமே. இப்போது இவங்களுக்கு எந்த குற்ற உணர்ச்சியும் இருக்காது. வெண்ணிலா இறந்து போயிட்டாங்கன்னோ இல்லை வெண்ணிலாவுக்கு விஜய் துரோகம் பண்ண மாதிரி ஆயிடுச்சு, வெண்ணிலாவுக்கு விஜயால் வாழ்க்கை போயிருச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் எதுவுமே யோசிக்க தேவையில்லைங்கிற மாதிரி அவங்களோட மனசு திருப்தி ஆகுற அளவுக்கு ஏதோ ஒரு விஷயத்த பண்ணிடணும்னு பிளான் பண்ணி வச்சுருக்காங்க. எல்லாத்துக்கும் மேலே காவேரி ஆசைப்பட்ட மாதிரி வெண்ணிலா எந்த ஒரு மன உளைச்சலோ வருத்தமோ இல்லாமல் விலகி போகிற மாதிரி தான் வந்து கதைக்களம் அமைஞ்சிருக்கு. இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.